எல்லாருக்கும் இந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஹாய், எப்படி இருக்கீங்க? பார்த்தீங்கன்னா வருஷம் மாறுது, நாலு நட்சத்திரங்கள் மாறுது, எல்லாமே மாறுது. ஆனால் நாங்கள் மாற மாட்டேங்கிறோம். அதே கோபம், அதே பிடிவாதம், அதோ திமிர்த்தனத்தில் திரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த புத்தாண்டுலையாவது நம்ம குணத்தை நாங்கள் மாற்றுவோம். குணம் நாலு குணம் கெட்ட குணம் இருந்தால் அதில் ஒரு குணமாவது நல்ல குணமாக இருக்க மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா என் அனுபவத்தை சொல்கிறேன். நாட்டுக்கு நம்ம செய்யாட்டியும் பரவாயில்ல, ஊருக்கு செய்யாட்டியும் பரவாயில்ல, நம்ம வீட்டுக்காவது முதல்ல நன்மை செய்ய பாருங்க. நம்மளுக்கு கோ ஏதாவது ஒரு வீட்டில் பிரச்சனை வந்துச்சுன்னா கோபம் வரும். எவனையா வெட்டணும் கொல்லணும், இவன் இப்படி பேசுகிறான் அப்படி பேசுகிறான், ஏதாவது ஒரு பிரச்சனை வரணும். அந்த நேரம் ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கி பக்கத்தில் கோயில் இருந்தால் அங்கே போய் அழுதுருங்க, உங்கள் துக்கத்தை இல்லாமாக்கிருங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் ஒரு ஓரமாக உட்காந்துருங்க, சைலண்ட் ஆயிருங்க. அதுக்கப்புறம் யோசிங்க, நீங்கள் செய்யக்கூடிய காரியம் வந்து நல்லதாக கெட்டதாக பண்ணலாமா, பின்னாடி எது பிரச்சனை வருமா? கோவம்னால எல்லாமே உங்களுக்கு சத்துருவாக மாறுது. நம்மளுக்கு வந்து நல்ல நேரம் கிடைக்கல, கெட்ட பேர் வந்து ஒரு செகண்டில் கிடைச்சிருது. நல்ல பேர் வந்து ரொம்ப உழைச்சாலும் கிடைக்காது. ஏன்னா அதனால் நம்ம நாமளே மாற்றிக்குவோம். நாலு நட்சத்திரம் மாறுது, வருஷங்கள் மாறுது, அதோட நம்மளும் மாறிக்கிட்டோம்னு வைங்களேன், இன்னும் பெட்டராக இருக்கும், ஃபேமிலி பெட்டராக இருக்கும், ஊர் பெட்டராக இருக்கும். அந்த இடத்துல இருக்கிற எல்லாருமே நான் முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் சந்தோஷமாக இருங்க, மற்றவங்களையும் சந்தோஷமாக இருங்க. விட்டு கொடுக்குறது பொறாமத்தனம் வேணாம், விட்டு கொடுக்குறத மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்களேன். இப்போ ஒரு ஃபேமிலி, நம்ம நம்ம குடும்பத்தை எடுத்துங்களேன், நம்ம குடும்பம் க்ளீன் ரோட்டில் இறங்கிட்டோம்னா மற்றவங்க வாய்க்கு மேலே விரல வைக்கணும். அம்மா இவங்க ஃபேமிலி செம்ம, இப்படி தான் நாமளும் இருக்கணும், நல்ல குடும்பம்ப்பா அப்படி நல்லம்மா சி இதுங்களா இதுங்க முன்னுக்கு வந்துருச்சுங்க சனியனுங்க, இது வந்தால் விளங்கிரும் அப்படிங்கிற பேர் நல்லம்மா. எது எப்படியோ அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பொறுமையை கையாளுங்க. யார் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எடுக்கிற முடிவு வந்து நல்லதாகவே எடுங்க. கொஞ்சம் யோசிங்க, பத்து நிமிஷம் ஒதுக்கி யோசிச்சிங்கன்னா நல்ல முடிவாக வருவீங்க. அப்படி மனசுக்கு சந்தோஷம் இல்லைன்னா கோயில் குளம் பக்கத்தில் இருந்தால் போய் உட்காந்து தியானம் பண்ணிட்டு பேசாமல் வந்து வீட்டில் மற்ற வேலையை பாருங்கள். கோபத்தை குறைங்க, மற்ற எல்லாமே நல்லதாக நடக்கும்னு நான் நினைக்கிறேன். மற்றது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன காரணம் நான் கேட்குறேன்னா, என்னடா இவ காசுக்காக அலையிறா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம், அது கிடையாது. நான் என்ன ஏன் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன்னா, உங்களை சந்தோஷப்படுத்த சிரிக்க வைக்கணும். டக்குன்னு சிரிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம், பாடுபடணும். அது சிரிக்க வைக்கிறேன்னா அந்த காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது தேடணும். அவங்க சிரிப்பாங்களா சிரிக்க மாட்டாங்களா, என்ஜாய் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா, அது ஒரு பிரச்சனை ஒரு பக்கம். இது வந்து சினிமா கிடையாது, ஏதோ நம்மளுக்கு கிடைக்கிறத நம்ம உங்களை சிரிக்க வைக்கிறோம். அதனால ஏன் நான் சப்ஸ்கிரைப் கேட்குறேன்னா, நாங்கள் போடுற வீடியோவில் வந்து நல்லதோ கெட்டதோ தெரியல, உங்களுக்கு என்ன மாதிரி போய் சேருதுன்னு தெரியலை, நமக்கு தெரிஞ்சதை போடுறோம். அதில் தப்பு தண்டான இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் திருத்திக்கிறோம். அது இல்லாமல் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு தான் நாங்கள் நினச்சி போடுறோம். சப்ஸ்கிரைப் ஏன் கேட்குறேன்னா, இப்போ Pravin blocks-ஐ வந்து போயிட்டு ஒவ்வொன்றா டைப் அடித்து தான் நீங்கள் அதை எடுக்க வேண்டி வரும். இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் படக்கு படக்கு படக்குன்னு அந்த நிமிஷம் உங்களுக்கு வந்து காமிச்சிரும். அப்போ நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்கல்ல, அதனால தான் நான் கேட்குறேன். மற்ற காசுக்காக அலையிறா அப்படி மட்டும் நீங்கள் தப்பாகவே எடுத்துக்காங்க. எனக்கு காசு கிடைச்சாலும் கிடைக்காட்டியோன்னு நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம ட்ரை பண்ணுறோம். சந்தோஷமாக அவங்களும் சந்தோஷமாக நாங்களும் சந்தோஷமாக இருக்கோம். எல்லாம் என் பிள்ளைக்காகத்தான், பிள்ளை செய்யணும்னு ஆசைப்பட்டுச்சு, அதனால நான் வயசு போனாலும் பரவாயில்ல, அதோட போட்டு மல்லு கட்டிக்கிட்டு இருக்கேன். என்ன காரணம்னா அதில் சந்தோஷம் தான். யாரும் தப்பாக எடுத்துக்காங்க. பேரண்ட்ஸுகளுக்கு வந்து குழந்தை சந்தோஷமாக இருந்தால் தான் பேரண்ட்ஸுகளுக்கு பிடிக்கும். அதுனா அந்த ஒரு வகையில் நான் பெற்றவ என் பிள்ளைய என்ன பிடிக்குதோ அதை நான் செஞ்சு காட்டிடுவேன். அது சந்தோஷம் தான் எனக்கு. அது இந்த உலகம் தான் எனக்கு. அதனால அது கூட நடிக்க யாருமே இல்லை. அதனால தான் நான் எல்லாத்துக்கும் நான் கலந்துக்கிறேன். நல்லதோ கெட்டதோ செய்கிறேன். தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்க, நல்லதாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன தப்புங்கிறத மட்டும் நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அது மாதிரி கொடுத்துக்கிறேன். எல்லாருக்கும் நல்லா.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.